காலில் கூட ஒரு புழு பூச்சோ ஒரு எந்த ஓரறிவு ஜீவன் கூட மிதிப்பட்டு செத்துறக்கூடாதுன்னு புத்த பெருமான் சொன்னது போல, எந்த உயிருக்கு தீங்கு இழைக்க கூடாதுன்னு வள்ளலார் சொன்னது போல, ஒரு அறநெறியை போட்டு வள்ளுவன் போற்றி அந்த அறநெறியை போற்றக்கூடிய தமிழர்களாக நாங்கள் உட்கார்ந்து இருக்கிறோம். இதே தமிழர்கள் கூட்டத்துல இன்னொருத்தர் இருக்கிறான், சாதி அடிப்படையில பேசிக்கிட்டு சாதி வெறி கொண்டு பித்து பிடிச்சு சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று சொன்ன மகத்தான தலைவர் புரட்சியாளர் பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார். அவ்வளவு பெரிய படிப்பாளி, அறிவாளி, அவரே இந்த சாதியில படாத பாடுபட்டவர். அதனால இது இருக்கதான் செய்யுது. இதை மாத்துறதுக்கு தான் நம்ம பல வழியை கண்டறிந்து சொல்லியிருக்கோம். நாங்க எதுக்கு தனிச்சட்டம் வேணும்? சில கிறுக்கெல்லாம் எழுதுது, பெரியார் பேரை வச்சிட்டு இருக்க கிறுக்கைகளே எழுதுறாங்க. நாங்களாம் அவங்கள பிரம்மாண்டமா உயரத்துல வச்சு பார்த்தோம், கோபுரத்துல வச்சு பார்க்கிறோம். கோபுரத்துல இருக்க கலசத்தை எட்டிருந்து பார்த்து வணக்கம் போடக்கூடிய அளவிற்கு உயர்ந்த இடத்துல வைத்து பார்க்கக்கூடியவர்களாம் எழுதுகிறார்கள். சாதி ஆணவ சட்டம் வந்து என்ன கிழிச்சிற போது, என்னத்தை தடுத்துற போது, எஸ்சி எஸ்டி ஆக்ட் தான் இருக்குதுல்ல, என்னத்தை கிழிச்சிருச்சு? எஸ்சி எஸ்டி ஆக்ட் தான் இருக்குல்ல. காவல்துறை அதிகாரிகள் வாங்க, அது நம்ம பாதுகாப்பு காவல்துறைப்பா பகுதியில் எஸ்சி எஸ்டி காவல் எஸ்சி எஸ்டி ஆக்ட் எதுக்கு இருக்குன்னு கேக்குறாங்க. அது வந்து என்னால சாதிய வன்முறை குறைஞ்சிருச்சான்னு கேள்வி கேட்கிறேன். ஆமா, வரதட்சணை சட்டம் கூட தான் இருக்குது, வேற குற்றவியல் நடைமுறை சட்டம் இருக்குது. குடைமுறை குற்றவியல் நடைமுறை சட்டம் எதுக்கு இருக்குது? அதனால இருக்கிற திருடு நின்றுச்சா, கொலை நின்றுச்சா, கற்பழிப்பு நின்றுச்சா, வரதட்சணை கொடுமை நின்றுச்சா, இந்த வக்கீலுக்கு எச்எம்ஓபி கேஸ் வராம இருக்குதா, ஏன் மோட்டார் கேஸ் எதுக்கு? எல்லாமே தேவையில்லை, சட்டமே தேவையில்லை மாதிரி தான் சொல்ற மாதிரி இருக்குது. கட்டுப்படுத்துவதற்கு லகான் குதிரை இருக்கும், அந்த குதிரைக்கு ஒரு லகான் இருக்கணும். அந்த லகான் தான் சட்டம். ஒரு நேர்கொண்ட பார்வையோடு அதை இட்டு செல்வதற்கு, அந்த இலக்கு நோக்கி பயணிப்பதற்கு, ஒழுங்குபடுத்துவதற்கு தான். அந்த ஒழுங்குபடுத்துவதற்கு கூட வாய்ப்பு இல்லாம அந்த சட்டம் தேவைன்னு சொல்லக்கூடிய ஆட்களும் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் பெரியார் பெயரை வைத்து இருக்கக்கூடிய ஒரு ஒரு அநீதியான காலத்தை தான் நாங்களும் இருக்கோம். நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இப்ப இந்த பிஎன்எஸ் சட்டத்தை மாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி குற்றவியல் நடைமுறை சட்டம் ஐபிசின்னு இருக்கும். அதுல வந்து முன்னூறுல இருந்து முன்னூத்தி ஒன்பது அந்த பத்து வரைக்கும் என்னன்னா ஒரு மரணம், மரணத்திற்கான காரணி முன்னூறுல தொடங்கி முன்னூத்தி ஒன்னு, முன்னூத்தி ரெண்டு, முன்னூத்தி ரெண்டுன்னா என்ன தெரியும்? த்ரீ not two அப்படின்னா என்ன? கொலை. த்ரீ not செவன்னா கொலை முயற்சி. த்ரீ not சிக்ஸ்னா கொலைக்கு தற்கொலைக்கு தூண்டுறது. த்ரீ not நைன்னா தற்கொலை, த்ரீ not four ஏன்னா ஆக்சிடென்ட், த்ரீ not போர்னா விபத்து ஏற்படுத்தி கொலை செய்யுது. இப்படியே வரிசையா சொல்லியிருக்கு. ஜெயில இருந்து தப்பிச்சு போனதுல இருந்து சின்ன பிள்ளைய கொலை பண்ணல இருந்து இப்படி கணக்கு வருது. இதுல எதுவுமே சாதி அடிப்படையில் கொலை செய்யக்கூடிய இந்த கொலைக்கான காரணியை உட்படுத்தி அவர்களுக்கு உரிய தண்டனையை பெற்றுவதற்கு தருவதற்கான எந்த சரத்து இல்லை. அதனால தான் ஒரு சிறப்பு சட்டத்தை உருவாக்க வேண்டும், இயற்ற வேண்டும் என்று தமிழக அரசு கேட்கிறோம். இதுல நியாயம் இருக்கு. எனவே ஒரு சிறப்பு தனி சட்டத்தை உருவாக்க வேண்டும், அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அந்த சட்டத்தினால் கட்டுப்படுத்த முடியும். உதாரணமா நாங்க எப்படிலாம் சரத்து இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இப்ப நாங்க சொல்றோம்ல, சாதி ஆணவ படுகொலையில் ஈடுபடக்கூடிய சொத்துக்களை முதல்ல பறிமுதல் செய்ய வேண்டும். சொத்து இருந்தா நீ ஆட்டம் போடுவேன், முதல்ல பறிமுதல் செய்யணும். வழக்க முடிச்சு நீ சொத்தை வாங்கிக்கலாம். ரெண்டாவது, இப்ப ஏற்கனவே யார் இருக்கா? அரசு பிபி நீதிமன்றத்துல நீதி அரசு வழக்கறிஞர் இருப்பாரு. அவர் யாருக்கு கட்டுப்பட்டு இருக்காரு? மாவட்ட செயலாளருக்கு தான் கட்டுப்பட்டு இருக்காரு. எந்த கட்சி ஆளுங்கட்சியா இருக்கோ அந்த ஆளுங்கட்சியினுடைய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் பலர் பார்த்து உருவாக்கப்பட்டு போடப்பட்ட பொறுப்பு. அவன் என்ன நினைப்பான், இங்க ஓட்டப்படாரத்துல நிக்கலாமா அல்லது இங்க அவினாசில என்ன தொகுதி தாராபுரத்தில் நிக்கலாமான்னு அவன் தொகுதியை கணக்கு பண்ணிட்டு மாவட்ட செயலாளர் என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்கிட்டு இருக்கவன் மத்தியில போய் எப்படி நம்மளுடைய இந்த நீதியை பெற முடியும்? முடியாது. எல்லாம் தெரியாமல் இல்ல. எனவே இது வரைக்கும் இந்த இருபது வருஷத்துல ஆறே ஆறு வழக்கு மட்டும்தான் தண்டனை பெறப்பட்டிருக்கு. எது? கௌசல்யா சங்கர் உட்பட அபிராமி உட்பட இந்த வழக்குல வெறும் ஆறு வழக்கு தான் இருபது வருஷத்துல. மொத்தம் ஆயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல வெறும் ஆறு வழக்குகள் தான் கடந்த இந்த ஆட்சி காலத்துல மட்டும் தோழர் நாகை திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இந்த பதிவுகள் செய்யப்பட்டிருக்கு. இதுல ஒண்ணு கூட தண்டனைக்கு உட்படுத்துவதற்கான எதுவும் இல்லை. ஏன்னா போலீஸ் அதிகாரி சமரசம் பேசுவாரு, மாவட்ட செயலர் சொல்லுமா கொஞ்ச நாள் பொறுமா பெயில் எடுத்து விட்டுருவார். பத்து வருஷத்துக்கு தண்டனைக்கு உள்ளாதெல்லாம் என்ன பண்றாங்க, அறுபது நாள்ல பெயில், தொண்ணூறு நாள்ல இருந்து பத்து வருஷத்துக்கு மேல ஆயுள் தண்டனை இருக்கக்கூடியது அல்லது தூக்கு தண்டனைக்கு உட்பட்ட அந்த பிரிவின் கீழ் இருக்கக்கூடிய தொண்ணூறு நாள் கழிச்சு வெளில விட்டுறலாம் அப்படின்னு விட்டுறாங்க. ஆனா வெளியிலே விடமா முடியாத வழக்குகள் சிறப்பு சட்டத்துல இருக்குல்ல, அதே போல சிறப்பு சட்டத்துல எம்பி எம்எல்ஏ விசாரிக்கிற மாதிரி, போக்சோ வழக்கை விசாரிக்கிற மாதிரி, குருசியலான இருக்கக்கூடிய வழக்குகளை சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரிக்கிற மாதிரி இந்த சாதி ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டம் இயற்றி அந்த சட்டத்தின் வழியாக இந்த காதல் செய்து திருமணம் செய்து கொள்ளுகிற சாதியை மறுத்து, எப்படி சாதி மறுத்து, பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே வெவ்வேறு சாதியாக இருந்தாலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலேயே வெவ்வேறு சாதியாக இருந்தாலும் ஒரு பல்லனும் பறையனுமோ அல்லது ஒரு ஒரு தேவேந்திர குல வேளாளரும் ஒரு அருந்ததியருமோ ஏதா எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, அது மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்ட சமூகத்தில் ஒருத்தர் இருந்தாலும் சரி, எந்த சமூகமாகவும் எந்த மதமாக இருந்தாலும் விரும்பி திருமணம் செய்து கொண்டு அச்சுறுத்தல் இருக்குமே ஆனால் அவங்க புகார் கொடுத்தா அந்த புகாரை எடுத்துக்கொண்டு இப்ப எங்க நாகைத்தவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்திருக்கு அரசு, இந்த எஸ் ஆர் பாண்டியனுக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கு. எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மூணு நாலு பேர் இருந்து பாதுகாப்பு கொடுத்தாங்க. இதனால அரசாங்கத்துக்கு என்ன பெரிய குடிமொழி போச்சா? அண்ணாமலைக்கு ஒய் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கிறப்ப எங்காலும் கொடுக்கறதுல என்ன கெட்டு போச்சு? அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இது போன்ற காதல் திருமணம் செய்து கொண்ட, சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட எங்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கு என்று சொல்லக்கூடியவர்களை தனியாக பராமரிக்க வேண்டும். அவர்களுக்கான தனி சிறப்பு முகாம்களை மாவட்டந்தோறும் அமைக்க வேண்டும். அவர்களுடைய படித்த படிப்பை ஒட்டி வேறு இடங்களில் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட இருப்பிடத்தை தேடித்தர வேண்டும். அந்த அச்சுறுத்தல் இருப்பவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும். மீறி இல்லைன்னா நடவடிக்கை எடுத்து உள்ளே கிடக்கும். இப்படிப்பட்ட வாய்ப்புகளெல்லாம் உருவாக்கி பாதுகாப்பு தந்து ஒரு சட்டத்தை உருவாக்கினால் கொஞ்சம் கட்டுப்படுத்த முடியும். ஆனாலும் மனுஷனா பார்த்து திருந்தனா திருந்த முடியாது, திருடனா பார்த்து திருந்தனா திருந்தாலும் திருடத்தை ஒழிக்க முடியாது என்பதை போல இந்த மனித உருவத்தில் நடமாடி கொண்டிருக்கக்கூடிய மனித மிருகங்கள், மிருகங்கள் அப்படி இல்லப்பா, பண்ணி தானா அதனுடைய தேவையான தேவையான ஜோடியோட கழுத, நாய், பூனை எல்லா மிருகங்கள் கூட விரும்பியதோடு அதனுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு அல்லது அதனுடைய அந்த இயற்கைக்கான அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய வாழ்க்கை இருக்கிறது. ஆனா மனுஷன்ல விரும்பி ஒருத்தர் திருமணம் செய்வதற்கு இந்த சமூகத்தில் வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் எதனால் உருவாகி இருக்கிறது? அதுதான் சனாதனம், அதுதான் பார்ப்பனியம், அதுதான் இந்துத்துவம். எனவே இந்துத்துவத்தை புரட்டி போடாமல் எதுவும் நடக்காது என்று புரட்சி பகவத் டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், தந்தை பெரியார் சொன்னார். அதை முழுவதுமாக நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இன்னும் ஒரே ஒரு செய்தி, தென் மாவட்டத்தில் இப்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இந்த பாசிச இந்துத்துவ சனாதன சங் பரிவார கும்பல் என்னைக்கு இங்க இருக்கக்கூடிய இடைச்சாதி சமூகத்தை அல்லது பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை இன்றைக்கு கபலீகரம் செய்து ஆளுமை செய்து அவருடைய புத்திக்குள் காவி சாயத்தை அடித்தார்களோ, அந்த காவி சாய கருத்தை அடி திணித்தார்களோ, அன்றையிலிருந்து மதத்தினால் இந்த பகுதியில் பெருசா ஒண்ணு சாதிக்க முடியலன்றனால சாதியால் சாதிக்க முடியுமா என்று வடக்க நடத்திய வன்முறையை போல இங்கு தென் மாவட்டங்களில், தென் மாநிலங்களில் இன்றைக்கு அந்த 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 விஷத்தை தூவி வருகிறார்கள், விஷ விதையை விதைத்து வருகிறார்கள். எனவே இங்கே இருக்கக்கூடியவர்கள் மிக நிதானமாக, மிக முற்போக்காக, இடதுசாரி தத்துவத்தோடு மனுஷன மனுஷன சமமா பார்க்கிற தன்மையோடு நடந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இதை தீர்க்க முடியாது. அதை தீர்ப்பதற்கு தனிச்சட்டம் வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.